அறுவரை சுரங்களும் பிறவும் பாயும் நீர் நதியும் பல பல கடந்து பரமர்தம் பதிபல பணிந்து மேயவன் தமிழால் விருப்பொடும் பரவி வெஞ்சமா கூடல் பணிந்து சேயிழை சேயிடை கழிய போந்து வந்து அடைந்தார் தென்திசை கற்குடி மா கற்குடி மலையில். கற்குடிங்கிறது திருச்சிராப்பள்ளிக்கு தெற்க இருக்கு, கொஞ்சம் சின்னது. கொண்டான் மலைன்னு பேரு. கற்குடி விழுமிய அப்படின்னு விழுமியார்னு சாமி பேரு. நம்ம தர்மயாதன திருத்தலம் அது. ஆமா, தர்மயாதனத்துடைய பரிபாலனத்தை இருபத்தி ஏழு தேவஸ்தானங்கள்ல ஒண்ணு. சனியானம் பாலாலயம் பண்ணிட்டாங்க. கும்பாபிஷேகம் திருப்பணி நடந்துட்டு கும்பாபிஷேகம் வச்சிருவாங்க சீக்கிரம்.
திருச்சிராப்பள்ளியிலிருந்து தெற்க வாங்க, தெற்க பக்கம்.
திருச்சிராப்பள்ளிலேருந்து கொஞ்சம் பக்கம் தான் உய்யக்கொண்டான் மலை. ஒரு டவுன் பஸ்ஸில் போகிற தூரம் தான்.
அஞ்சு கிலோமீட்டர், ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
திருவெறும்பூர் வந்து போகணும் போல் இருக்கு இல்லையா? திருவெறும்பூர் வந்து தானே போகணும்.
ஆமாங்க. ஆ, திருஎறும்பூர் இல்லை, இந்த சைடு
ஆ,
திருவாரூர் பொன்மலை தாண்டி இருக்கு.
வயலூர் சார், வயலூர் ரோடு.
வயலூர் போகணும். சரி,
அது கூட ஒரு முறை அந்த ஆத்துல வெள்ளம் வந்தப்போ அந்த கோவிலெல்லாம் கூட அடிச்சுட்டு நிறைய போயிடுச்சு.
அப்படியா?
ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு கோவில்.
இது மலைக்கோயில், மேலே மலைக்கோயில்.
மலை கோயில். அந்த கற்குடி மலை, இந்த கற்குடி மலையில உள்ள தேவாரத்தை சாமி பார்க்கணும். பா பாடியிருக்கார் சாமி. என்ன தேவாரம் பாடியிருக்கார்? நட்டராகத்துல விடையாரும் கொடியாயின்னு பாடுறார். விடையாரும் கொடியாய்,
விடையாறு கொடியார்.
விடையாரும் கொடியாய். இந்த பொன்னார் மேனியனே பாடணும்ல, அதே தான் அது. விடையாரும் கொடியாய் பிறையார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவார் பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னிநின்ற அடிகேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே. அலையார் தன் புனல் சூழ்ந்து அழகாகி விழவமரும் கலையார் மாதவத்தேர் திருக்கற்குடி கற்பகத்தை சிலையார் வாணுதலால் நல்ல சிங்கடி அப்பன் ஊரை விளையார் மாலை வல்லார் வியன் மூலகால்பவரே என்று சொல்லுகிறார் சுவாமி. விடையாரும் கொடியாய் தெரிஞ்ச விஷயம்தான் நமக்கு.
அதில் வனப்பகை இங்கே சிங்கடி சொல்லிட்டார் பாருங்க.
ரிஷப, ஆமா, உங்க வனப்பகை அடுத்து சிங்கடி நமக்கு தான் தொடர்ச்சியா தெரியுது. ரஞ்சமா கடலுக்கு அடுத்து எத்தனை தலம் பார்த்துட்டு வந்தாரோ, எங்கெங்க பதிவு பண்ணாலும் தெரியல. அது நமக்கு தொடர்ச்சியா அமைஞ்சிருக்கு அப்படி. அங்க வனப்பகை இங்கே சிங்கடின்னு.
விடையாரும் கொடியாய் வெறியார் மலர் கொன்றை நாயகரை தெரிஞ்சு பாருங்க, வாசனை மிகுந்த கொன்றை பூவை சொல்லியிருக்கிறவர். படையார் வெண்மழுவா, கையில வெண்மழுவை ஆயுதமாக வைத்துக்கூடியவர். பரமாய பரம்பரனை, எல்லாவற்றுக்கும் மேலானுக்கும் மேலானாக இருக்கக்கூடியவனேன்னு அர்த்தம்.
பராபரம்
கடியார் பூம்பொழில் சூழ், கடினா வாசனை, வாசனை வீசக்கூடிய பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மண்ணி நின்ற அந்த கற்குடியில விளங்கி தோன்றக்கூடிய அடிகேல் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே என்று பெருமானை என்னையும் அஞ்சல் என்று சொல், என்னையும் காப்பாற்றுவாயாக என்று சொல்லுகிறார்.
நறுமணம்
மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கு இன்னமுது ஆயவனே என்று சொல்லுகிறார். மறையோர் வானவரும் தொழுது ஏத்த, அந்த வேதியர்கள் தொழுகிறார்கள், தேவர்கள் தொழுகிறார்கள்.
வேதியல்
ஏத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கு இன்னமுது ஆயவனே என்று சொல்லு, எனக்கு அமுதம் போன்றவனே என்று பாடுகிறார். கலை கரையார் சோலைகள், கரைனா கரையா, அதான் கரையூர்னு கீழே படிச்சோமே, இருட்டா இருக்குமா, சோலைகளால இருட்டா இருக்கக்கூடிய ஊர், அதான் அடர்ந்திருக்கு போல் சோலைனால.
அடர்ந்து
கரையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மணி நின்ற அரவாங்கனே அடியேனையும் அஞ்சல் என்னே. அரவான
புண்ணியம் அறமே உடைய
அறத்தை உடையவன் அரவன், அரவன் அர்த்தம். அங்கனன்னா சிவபெருமானே அர்த்தம். சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மடமாதிடம் கொண்டவனே. மலைமேல் மாமருந்துன்னு இதுலயும் சொல்லுவார், கச்சூர் ஆழ கோயில்லை அங்கேயும் மலைமேல் ஆழ மலை மலைமேல் மருந்து அங்க இருக்கார் சாமி.
ஆ ஆமா.
இங்கேயும் மலைமேல் மாமருந்தா இருக்கார். மருந்து எங்க இருக்கும்?
மலை மேல சஞ்சீவி சஞ்சீவினி மலை.
மலை மேலதான் இருக்கும். ஔவையார் மூதுரையில அற்புதமான ஒரு பாட்டு பாடுறாங்க, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று சொல்றார். சில பேர் நம்ம கூடவே இருப்பாங்க, அது விட்டாலும் விடாது விட்டாலும் கூடாது, நம்ம கூடவே தான் இருக்கும். ஆனா அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது, நமக்கு எல்லா தொந்தரவையும் கொடுக்கும் அது. ஆனா அது போல நம்ம உடம்பிறந்தே இருக்கக்கூடிய நோய் நமக்கு தொந்தரவா இருக்கும். ஆனா மலையில விளையும் மருந்து அது எங்கேயோ இருக்கு, அந்த மூலிகைகள்லாம் எங்கேயோ தூரத்துல நமக்கு கண்காணாத இடத்துல விளைஞ்சிருக்கு, அது நமக்கு மருந்தா பயன்படுது பார்த்தியா. அது மாதிரி நமக்கு யாரும் அறிமுகம் இல்லாதவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நல்லவங்களா நமக்கு இருப்பாங்க. அந்த கருத்தை ஔவையார் மூதுரையில சொல்றாங்க. இந்த மாதிரி மலைமேல் மலைமேல் மருந்து நமக்கு அப்படிங்கிறது தூரமா இருந்தாலும் நம்ம பக்கத்துல இல்லாதவர் போல இருந்தாலும் சுவாமி நமக்கு அருள் பண்ணுகிறார். ஆனா கூடவே இருந்தாலும் நம்ம உறவுகள் நமக்கு ஹித சத்ருவா தான் விளங்குகிறது. நம்மளை சாமி கிட்ட சேராத அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்குவோம் இல்லையா.
அது மட்டும் இல்லை, நிறைய நிறைய
கிளாஸுக்கு போவாதங்கோ, கிளாஸுக்கு ஏன் போகிறாங்கோ, வீட்டு வேலை உனக்கு இல்லையான்னு சொல்லும் இல்லையா,
அது மட்டும் இல்லை, எல்லா வேலையும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
குழந்தைங்களை படிக்க வைக்கலையான்னு சொல்லும் இல்லையா, எல்லா வேலையும் செய்வோம். நமக்கு நமக்கெல்லாம் ஹிதச்சத்துருவா இருக்கும். அதனால கூட இருந்து உடன் பிறந்தே கொள்ள வியாதின்றார். அதெல்லாம் அவையார்.
கண்டிப்பா.
மலைமேல் மாமருந்தே மட மாது இடம் கொண்டவனேன்னர். அம்பாலோட கூட இருக்கிறவரே, கலைசேர் கையினேன மான கையில வைத்திருக்கிறவர், திரு கற்குடி மண்ணி நின்ற அலைசேர் செஞ்சடையா. எவ்வளவு எளிமையா போட்டிருக்காரு பாருங்க வரி, எளிதாக ஞாபகப்படுத்திக்கலாம் அந்த பாட்டெல்லாம். அலைசேர் செஞ்சடையாயினா கங்கைய சிரசில வைத்திருக்கிறவர், அடியனையும் அஞ்சல் என்னன்னாரு. செய்யார் மேனியனே திருநீலமேடற்றினே, சிவந்து இருக்கிறார், உடம்பு ஃபுல்லா சேப்பு, கழுத்து மட்டும் நீளம். அதான் மையார் கண்ணி பங்கா, மை போன்ற கண்ணை உடையவளை அந்த அம்பால பக்கத்துல வைத்திருக்கவனே, மத மாயா மத யானை உரித்தவனே, அந்த யானை உரித்தவனே, கையார் சூலத்தினாய், கையில கழுக்கடை வைத்திருக்கிறார், இந்த சூலத்தை வைத்திருக்கிறார். திரு கற்குடி மண்ணி நின்ற ஐயா, எப்படி அழைக்கிறார் பாருங்க சாமி. கற்குடி மண்ணி நின்ற ஐயா எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே, என்னையும் அஞ்சல் என்று சொல் என்று சொல்லுகிறார். எல்லாரையும் காப்பாத்துற, எல்லாரையும் கண்டுக்கிற, என்னை மட்டும் கைவிட்டுட்டியே அப்படிங்கிறார்.
வேற இடத்துல வராது ஐயா அந்த கழுக்கடைன்ற வார்த்தை தேவாரத்தில் திருவாசகத்தில் தான்.
தேவாரத்தில் நான் பார்த்ததில்லை, கழுத்து திருவாசகத்துல தான் கழுக்கடைன்னு வரும். கழுக்கடை கை கொண்ட கடவுள் போற்றின்னு பாடுறது. சந்தார் வெண்குழையாய் சரிகோவன அடையனே, சரித்தல்னா கட்டிருத்தல்னு அர்த்தம். சந்தார் வெண்குழைனா வாசனை மிகுந்ததாகி வெண்குழைன்னு அர்த்தம்.
சந்தனம்.
இந்த இடத்துல சந்த சந்தனத்தினால வெண்குழை போட்டிருக்கார் அப்படி சொல்ல முடியுமா? குழை அணிஞ்சிருக்கார், வாசனை பூசிருக்கார், சந்தனமும் அணிஞ்சிருக்கார்.
இதெல்லாம் மனம் கமழ
சரிகோவன அடையனே பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. இதெல்லாம் பந்தாரும் விரல்
பந்தலையா மலர் போட்டு
இல்ல, இந்த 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 பெண்களுடைய விரல் நுனி பாருங்க, அது எப்படி இருக்கும்னா திரட்சியா இருக்கணும், இந்த இடம் உருண்டை உருண்டையா இருக்கணும்.
விரல்ல விரல்ல பந்து பந்தா இருக்கும்.
அதுக்கு தான் பந்து முனைன்னு பேர். அதனால அவங்களுக்கு பேர் பந்தாறு விரலி. பந்து திரட்சியா இருக்கிறது, பந்து போல உருண்டை உருண்டையா இருக்கணும், இருக்காது, அதான் பந்தாறு விரல்.
எல்லாருக்குமே இருக்கு ஐயா. எல்லாருக்குமே, எல்லா லேடிஸ்க்குமே இங்க இருக்கு.
சரி, அதனாலதான் லேடிஸ் ஃபிங்கர்னு வச்சுட்டாங்க போல இருக்கு வெண்டைக்காய். ஆனால் வெண்டைக்காய் அது பந்து மாதிரி இல்லையே, கூறாலாம் இருக்கு.
எங்கேயோ போயிட்டீங்க.
நான் அதுக்கு பேர் ஓக்கரா, வெண்டைக்காய்க்கு பேர் ஓக்கரா. அதே மாதிரி லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லி கிடக்கிறான் ஒன்றும்.
ஆமா, அதான் அதான்.
அதனால
அமெரிக்கா, அதுக்கப்புறம் யூரோப்பு, இது ரெண்டு ஊர்லேயும் பேர் மாறும்.
பந்தாரும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே கந்தார் சோலைகள் சூழ். கந்து இந்த இடத்துல மனம், கந்துனா யானை கட்டுற தறின்னு
மனம்
கந்தம் கந்தம்
அர்த்தம். அந்த மீனிங் இங்க இல்ல.
கந்தம்
கந்தம்.
இந்த இடத்துல கந்தம்ங்கிறது கந்துன்னு வந்திருக்கு.
சமஸ்காரம்
கந்தார் சோலை, கந்தம்னா வாசனை இல்லையா? அந்த கந்தார் சோலை வாசனை மிகுந்ததாகிய சோலைகள். திரு கற்குடி மன்னி நின்ற எந்தாய் எம்பெருமான் அடியேனையும் என்று கொள்ளே, என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்கிறார். அறையார் கீழோடு கோவணமும் அரவசைத்து விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலுடையாய். அறையார்னா இடுப்புல கோவணம் கட்டியிருக்கிறார், கோவணமும் அறவும் அசைத்திருக்கிறார், இடுப்புல பாம்பு கட்டியிருக்கிறார். விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறை மேலே உடையாய், கொன்றையோட பிறையை அணிந்திருக்கார், மேல் மேலே கட்டியிருக்கார். இதை கீழே கட்டியிருக்கார், அதை மேலே கட்டியிருக்காங்க. கீழே கட்டியிருக்கிறது கோவணம், மேலே கட்டிருக்கிறது கொன்றை பிறை. கரையாறும் வயல் சூழ் திரு கற்குடி மண்ணி நின்ற. இந்த இடத்துல கரை, வயல்ல என்ன கரை?
நடுப்ப வரப்பு வரப்பு.
வரப்பு, வரப்பு, கரை கட்டி வச்சிருக்கக்கூடிய வரப்பு. அறையா எம்பெருமான் அடியேனையும் மஞ்சள் என்னே என்று சொல்லுகிறார். பாரார் விண்ணவரும் பரவி பணிந்தெத்தை நின்ற சீரார் மேனியனே திகழ் நிலமிடற்றினனே காரார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மன்னி நின்ற ஆரா இன்னமுதே அடியேனையும் அஞ்சல் என்னே. பாரார் விண்ணவரும் உலகத்தில் உள்ளவர்கள் விண்ணவர்கள் பரவி பணிந்தேத்து நின்ற எல்லாராலையும் பரவக்கூடிய சீரார் மேனி அருளாளாக திருமேனி கொண்டவர் அர்த்தம்.
தேவர்
திகழ் நீளமிடற்றினனே காரார் பூம்பொழில் சூழ். திரும்பவும் கார் கருமை நிறைந்ததாகி அந்த பூம்பொழில் மேகம் வந்து அடைந்திருக்கக்கூடியதாகிய அர்த்தம். சூழ் கற்குடி மண்ணில் நின்ற ஆரா இன்னமுதே, ஆறா அமுதுன்னார் இல்லையா, அது தீரா, அதாவது திகட்டாத அமுதம்னு அர்த்தம். எதை சாப்பிட்டாலும் திகட்டும், இது மட்டும் திகட்டாது.
போயிட்டா
அடியேனையும் அஞ்சல் என்னே நிலனே நீர்வழி தீ நெடுவானகம் ஆகி நின்ற ஐம்பூதங்கள் புலனே புண்டரீகத்து அயன் மாலவன் போட்டி செய்யும். தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய அயனும் அவரோட தந்தையாகிய திருமாலும் போட்டி செய்யும் கனலே கற்பகமே கற்குடி மணி நின்றனர். கற்பகமே திரு கற்குடி மணி நின்ற, கனல் நெருப்பு போன்றவனே, கற்பகமே எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவனே, திரு கற்குடி அந்த ஊரில் இருக்கக்கூடியவனே, மணி நின்ற அனல் சேர் கையினனே, இந்த இடத்துல நெருப்பு மட்டும் மூணு இடத்துல வருது பாருங்க. பூதத்திலையும் நெருப்பு இருக்கு, சுவாமியோட திருமேனியிலும் நெருப்பு இருக்கு, அவர் கையிலே நெருப்பு வச்சிருக்கார்.
மூடி
மூணு இடத்துல நெருப்பு இருக்க குறிப்பு இந்த பாட்டில் இருக்கு பாருங்க. அனல் சேர் கையினனே அடியேனையும் அஞ்சல் என்ன. கையில நெருப்பு வச்சிருந்தா என்ன அது?
நடராஜர் ஒடுக்கல்
சங்காரம். கையில் சங்காரம்.
ஒடுக்கல்
பருங்காலன் உயிரை மடிய திருமெல் வீரலால் பெருங்காலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையே. வருங்காலன்னா துரத்திக்கிட்டு வந்தான், மார்க்கண்டேயரை துரத்திக்கிட்டு வந்தார். அது சொல்லுகிறார். உயிரை மடிய திருவிரல் மெல் விரலால் உதச்சார், விரலால உதச்சார்னு இருக்கு பாருங்க இல்லையா? இங்க ராவணன் தான் இது வரைக்கும் மெல் விரலால உதச்சார் இருக்கு.
காலை காலால் பாடி
விரலால வச்சிருந்தே அந்த வாகனத்தை காணோம். இன்னும் காலால வச்சிருந்தா என்ன என்ன கதி ஆயிருக்கும்?
மெல் விரலால் பெரும் பாலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையை உயிரை பிரிவித்தார். கரும்பாரும் வயல் சூழ் திரு கற்குடி மணி நின்ற, கரும்பு வயல் அதிகமா இருக்கக்கூடியன்னு அர்த்தம். விரும்பா விருப்பப்படக்கூடிய தன்மை உடையவனே விரும்பனை இஷ்டன்னு பாடினார்ல கீழே, அதுதான் எம்பெருமான் அடியனை வேண்டுதிய என்று பாடினார். அலையார் தன் புனல் சூழ்ந்து அழகாகி விழவு அமரும் கலையார் மாதவர் சேர்த்திரு கற்குடி கற்பகத்தை சிலையார் வாணுதல் நல்ல சிங்கடி அப்பனுரை விளையார் மாலை வல்லார் என் மூவுலகு ஆள்பவரே. அலையார் தன்புணல் சூழ்ந்து அழகாகினர். சுற்றியும் காவிரி நதியினுடைய செழிப்பு இருக்குங்க. அதனால சொல்லுகிறார் அழகாகி விழவமரும் விழாக்கள் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய கலையார் மாதவர் சேர், நல்ல வேதத்திலே வேத விஷயங்களிலே வல்லமை உடையவர்கள் இருக்கக்கூடிய அந்தணர்களாகிய அவர்கள் வசிக்கக்கூடிய திருக்கற்குடி என்கின்ற ஊர். அந்த ஊர்ல கற்பகத்தை சிலையார் வாணுதலால் நல்ல சிங்கடி அப்பன். இது அந்த சிலையார் வாழ்நுதல்ங்கிறது சிங்கடிக்கு உரிய அணிகலன், அந்த அழகு
அடையார்
இந்த கண்ணு
அடையாளம்.
கண் கண்
கண்ணோட அழகு, கண் அழகு
அந்த அழகிய வா நெற்றி நெற்றி வாழ்நுதல் ஒளி பொருந்திய நெற்றியை உடையவள், புருவம் வில் போன்ற புருவத்தை உடையவளாகிய அந்த தங்கு சிங்கடி என்கின்ற பெண், அவளுக்கு அப்பனாக விளங்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சாமி.
நெற்றி, அதான் அந்த புருவம்.
நான் பேரே சொல்லல பாருங்க, இங்க சிங்கடி அப்பன் உரேன்ட்டார், அவ்வளவுதான். யார் நம்பி ஆரூரன்னா நாவல் ஆரூரன்னு ஒன்றும் சொல்லலை, ஆரூரன்கிறெல்லாம் ஒன்று.
இன்ஜினியர்னா என்ன சொன்னீங்க?
சிங்கடி தான் ஒரு பொண்ணு,
பொண்ணு
ஒன்று மணப்பாறை
யார் இவரோட பொண்ணு?
கோட்புலி நாயனாருடைய பொண்ணை தத்தெடுத்துக்கிட்டார் பின்னாடி நாட்டைத்தான் குடியில. இதான் வகுப்புக்கு ரெகுலராக வரணும் குரு. அப்பனுரை விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகு ஆள்பவரே என்று மூவுலகத்தை ஆளக்கூடியவர்கள் என்று சொல்கிறார்.
ஏன் ஏன் அவரு பொறுமையா யாருக்கிட்ட கேட்டுக்கலாமான்னு பார்த்தாரு. சரியான பதில் வகுப்பு ரெகுலராக வந்தா இந்த கேள்வி கேட்டு
கரெக்டு தான், ரெகுலராக வந்தாலும்
அதனால அடுத்தது இந்த திருப்புறம்பயத்துக்கு போக போறார். புறம்பயத்துக்கு பதிகம் இருக்கு, புறம்பயம் பதிகம் பார்க்கணும். அதுக்கு முன்பாக அவர் சில தலயாத்திரைகளை மேற்கொள்கிறார் கற்குடியிலிருந்து. அதனால அந்த பகுதி பெரிய புராணத்துக்கு போவோம்.
சரி, வீடு தரும் நடினாயேனே வீடு தரும் கற்குடியில் விழுமியாரை பணிந்திரைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தையுடன் பாடி பாடும் விருப்பில் தொண்டருடன் பதிகள் பலவும் அணைந்திரைஞ்சி தேடும் இருவர் காண்பரியார் திரு ஆரை மேல் தளி சென்றார். திருச்சிராப்பள்ளியிலேருந்து கிழக்க வந்துட்டு இருக்காரு இன்னும். அப்போ திருச்சிராப்பள்ளிக்கு அடுத்து வந்துட்டா என்னன்னா தஞ்சாவூர் வந்துடும், கும்பகோணம் வந்துடும். அதெல்லாம் நேராக தாண்டிட்டார். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உடையாளூர் பக்கத்துல இருந்து ஆரை ஆரைங்கிற ஊர் இருக்கு. அதான் பழைய ஆரைன்னு பேர். அது அழை மே ஆரை மேற்றல் இருக்கு, ஆரை வடதளி இருக்குது. அங்கே போறார். ஆரை மேற்றலிக்கு தனிப்பதிகம் கிடைக்கல நமக்கு. ஆனால் ஆரை மேற்றலிக்கு அவர் போனாருங்கிற செய்தி பின்னாடி புறம்பயத்தில் பாட பா பாட போறார், அதில் குறிப்பு இருக்கு. அதனால இங்கே ஆரை மேற்றலி சென்றார்னு அப்பர் சாமி சொல்கிறார். வீடு தரும் இக்கற்குடி, கற்குடினாலே என்ன தருமா? அப்போ வீடு தரும், வீடு தரும் இக்கற்குடியில் விழுமியாரை பணிந்து.
வீடு பேர்
அப்போ கற்குடி சாமிக்கு பேர் என்ன? வீடு தரும் கற்குடியில் விழுமியார்னு அவருக்கு பேர். பணிந்தரைஞ்சி நீடு விருப்பில் திருப்பதிகம் நிறைந்த சிந்தையுடன் பாடி பாடு விருப்பில் தொண்டருடன் பதிகள் பலவும் அணிந்திரைஞ்சி. அப்படின்னு என்ன அர்த்தம்? திருச்சிராப்பள்ளியிலேருந்து கும்பகோணம் போற வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கஷேத்திரங்களையும் தரிசித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கரையிலேயே தரிசித்து போறார். தேடும் இருவர் காண்பரியார் திரு ஆரை மேல் தளி சென்றார். திரு ஆரை மேல் தளி, மேற்றளி அப்படிங்கிறது. ஆரைங்கிறது பழையாறை என்கிற நகரம். இது நந்திபுரம்னு அதுக்கு வேற ஒரு பேர் உண்டு. நந்திபுர நாயகின்னு ஒரு ஒரு சரித்திர நாவல் கூட உண்டு.
பாலாபுரம்.
பாலகுமாரனா? பாலகுமாரன் இல்லையே, நந்தி இந்திரா சவுந்தரராஜன். இந்திரா சவுந்தரராஜ் அவங்க நாவல் நிறைய படிப்பாங்க. நந்திபுர நாயகினா அதுக்கு பொன்னியின் செல்வனை தொடர்ச்சியாக அவர் எழுதினாருன்னு சொல்லுவாங்க. நந்திபுரம்ங்கிறது க சோழர்களுடைய ரொம்ப விசேஷமான ஒரு தலைநகரம் அது. அந்த உடையாளூர் பக்கத்தில் கூடிய ஆரைங்கிற பழைய ஆரைங்கிறது அங்கதான் பெண்களுடைய அந்தப்புறம் அங்கதான் இருக்கும். சோழராஜாக்களுடைய அந்தப்புறம்.
அந்த படத்துலேயே வரும் பழையாறு.
ஆமாம்
கொஞ்ச நாள் வந்து சுந்தர சோழன் அங்கே தான் இருந்தார்.
ஆமாம் ஆமாம் அங்கதான் பொன்மாளிகை பொன்மாளிகை செஞ்சன தேவர்னு அவருக்கு அங்கதான் தங்க மாளிகைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அது பின்னாடி ஆராய்ச்சி பண்றார்.
தங்க மாளிகை, பொன்மாலை, தங்க மாளிகை, பொன்மாலை துஞ்சிய தேவர்.
குடவாயில் பாலசுப்ரமணியர் வந்து காஞ்சி பொன்னியின் செல்வன் அந்த நாவல் அந்த கதையிலலாம் நிறைய பேர் வந்து பொன்மாளிகைங்கிறது காஞ்சிபுரத்தில் இருந்ததாக சொல்றாங்க. காஞ்சிபுரத்தில் இருந்ததுக்கான எங்கேயும் ஆதாரம் இல்லை, ஆரையில தான் பொன்மாளிகை இருந்திருக்கு. அதுக்கு என்ன சான்றுனா பின்னாடி மாறவர்ம சுந்த சுந்தரபாண்டியன் அந்த சோழ நாட்டை அழித்து தான் முடிசூடி கொள்கிறார் அந்த பழையாறை மாளிகையில. அப்போ அது பொன் மாளிகைன்னு குறிப்பிட்டு அவர் கொடுக்குற கல்வெட்டுல அந்த செய்தியை வச்சு அவர் சொல்கிறார்.
செம்பொன் மேரு சிலை வளைத்த சிவனாரை மேற்றளியில் நம்பர் பாதம் பணிந்திரைஞ்சினாலும் மகிழ்வார்க்கு அருள் கூட உம்பர் போற்றும் தானங்கள் பலவும் பணிந்து பொந்தனைவார் இம்பர் வாழ இன்னம்பர் நகரை சேர எய்தினார். இப்ப தென்கரையிலேருந்து வடகரைக்கு போயிட்டார். இன்னம்பர் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா சுவாமிமலையிலேருந்து உள்ள போகணும். சுவாமிமலை வந்து வடகரை தானே, தென்கரை தானே, வடகரை வேற ஏரகம்லாம் வடகரை. அந்த இது இருக்கு, அது பேர் என்ன, வலஞ்சுழி. வலஞ்சுழி தென்கரை. வலஞ்சுழிலேருந்து நேராக உள்ள போனீங்கன்னா காவிரிக்கு அந்த தான் ஏரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுவாமிமலை இருக்குது. சாமியிலேருந்து இன்னும் தெற்க வடக்க போகணும். போனீங்கன்னா இன்னம்பருக்கு போகலாம். எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன் என்னார். நீங்கள் கும்பகோணத்துலேருந்து நீங்கள் அந்த சுவாமிமலை ரோட்லேயே நீங்கள் போனீங்கன்னாக்க இந்த மேலக்காவேரின்னு ஒன்று வரும். அந்த காவேரியை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே உங்களுக்கு புறம்பயம் போகிற வழி அங்கே இருக்கும், பார்க்கலாம் நீங்கள்.
இங்கே மேலே உள்ள பாட்டில் தேடும் இருவர்னு இருக்கு. அது இருவர் மாலையம்.
திருமாலும் இன்னம்பர் என்கின்ற ஊருக்கு போகிறார். இன்னம்பர் என்பது அந்த ஊர் வந்து அகத்தியருக்கு சுவாமி இலக்கணத்தை உபதேசித்த ஒரு சேத்திரமாக சொல்லப்படுகிறது. அதனால எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனன்னு சொல்கிறார்கள். அவர் கணக்கு எழுதுகிறார் நமக்கு அந்த சேத்திரத்தை அழைக்கிறார். ஏன் இங்கே சொல்கிறாருன்னா பின்னாடி அங்கம் ஓதி ஒரு ஆரை மேற்றளி அப்படின்னு ஒரு புறம்பயத்தில் பாட போறார். அங்கே இன்னம்பருங்கிற குறிப்பும் இருக்கு. ஒரே பதிகத்தில் மூணு சேத்திரத்துக்குரிய குறிப்பு அதில் இருக்குது. அதனால தான் சேக்கிழார் சுவாமி இதை ஐடென்டிஃபை பண்றார். திடீர்னு ஏன் அவங்க தென்கரையாக போனவர் ஏன் திடீர்னு வடகரையில் உள்ள இன்னம்பரை பார்க்குறாரு அப்படின்னா அந்த குறிப்பு ஆரை மேற்றலியில தான் அந்த குறிப்பு இருக்குது. அந்த ஆரை இது சாரி அந்த புறம்பயம் தேவாரத்தில் இருக்குது. ஏரின் மருவும் இன்னம்பர் மகிழ்ந்த ஈசர் ஈழக்கழல் வணங்கி ஆறும் அன்பினில் பணிந்து ஏத்தி ஆரா அருளால் அங்கு அமர்வார். போரின் மலையும் கரி உரித்தார் மருவும் புறம்பயம் போற்ற சேரும் உள்ளமிக்கு எழமை பதிகம் பாடி செல்கின்றார் என்ற அந்த புறம்பயத்துக்கு போக ஆரம்பிக்கும் பொழுதே பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டார். புறம்பயத்துக்கு போயிட்டு தான் இருக்காரு. அதுக்குள்ள என்னாச்சு, பதிகம் பாட ஆரம்பிக்கிறாரு. அதான் சொல்லுகிறார், ஏரின் மருவோம் இன்னம்பர் மகிழ்ந்த ஈசரு கழல் வணங்கி ஆறும் அன்பினில் பணிந்து ஏத்தி ஆறாருளால் அங்கு அமர்வார். அந்த இன்னம்பர்ல கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு போரின் மலையும் கரி உரித்தார். சண்டை போட வந்ததாகி அந்த கரி யானை அதை உரித்தார். மருவும் புறம்பயம் போற்ற சேரும் உள்ளம் மிக்கு எழமை அதிகம் பாடி செல்கின்றார். நம்ம பிச்சுமணி ஊரு தெரியாது உங்களுக்கு? பிச்சுமணி பிச்சுமணி தெரியாது அவங்களுக்கு.
பிச்சுமணி தெரியும்.
இந்த அரசுன்னு ஒரு படம் வந்து தெரியுமா?
அதான் அதில் வர்ற பிச்சுமணி.
அந்த படத்துல வடிவேலு பிச்சுமணின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார்.
நான் அடித்த மணி அவனுக்கு கேட்டுதான்
அந்த ஊர்ல தான் இந்த படம் எடுத்தாங்க. திருப்புறம்பயத்துல தான் இந்த படம் எடுத்தாங்க. நீங்க வந்து அமாக்கார அமாப்பாரா இன்புட் ஃபேமிலி வருதுடா அப்படின்னு வரதுலேயே அப்படி அவன் வந்தோடனே அவன் வந்து பச்சிக்கா ஜனந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த பொண்ணுக்கு பிறந்த நாள் இருக்கு.
பஜ்ஜிக்கா
கோன் ஹே பண்டிட் கா மகா படா பண்டிட் கோன் ஹேன்னு கோணை சாமா அது பட்டியலால கோயிலுக்கு வெளியில வச்சிருப்பான்.
கேட்டா எங்கம்மா தர்றேன் கோன்.
தஹி பேட்டா
லேட்டாகமா கொடுக்குறாங்க பொய் சோறு.
பேட்டா எங்கம்மா தரா, வெறும் பொங்கல் புளியோதரை, வெறும் மாச சம்பளம் தான். பொங்கல் புளியோதரை மட்டும் கழிச்சு போடுறாங்க பாருல. அப்போதான் சரத்குமாரை எடுத்து விடுவான் அவன். அப்போ வந்தோடனே அவங்க கேட்பாங்க, இது என்ன கோயில்? அது திருப்புறம்பயம், இங்கே உள்ள சுவாமி பேர் சாட்சிநாதர் அப்படின்னு சரத்குமார் சொல்வார். அதை நீங்கள் அந்த அந்த கா அந்த காமெடியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதில் வடிவேல தானே நம்ம பார்த்தோம், அதுக்குள்ளேயே சாமி இருக்காரு, நம்ம எங்கே பார்த்தோம்? அப்போ அதை சாட்சிநாதர் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவார். Main god, who is main காட்னு அவர் கேட்பார் அந்த வந்திருக்கிறவர். அப்போ அவர் லார்ட் சிவா சாட்சிநாதர் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அவர் சாட்சிநாதர் பேருனாக்க, இந்த ஊரில் ஒரு பொண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், மதுரைக்காரன் ஒருத்தன், மதுரையில் உள்ளவன் இந்த ஊரில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எப்படின்னா தெரியாமல் லவ் பண்ணி விரும்பி கல்யாணம் பண்ணிட்டான்.
பாண்டிய நாட்டிலேருந்து சோழ நாடு, பாண்டிய நாட்டிலேருந்து சோழ நாட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணான்.
ஆ கல்யாணம் பண்ணிட்டான். எங்கே வச்சு கல்யாணம் பண்ணா சாமி சன்னதியில் தான். சாமி சன்னதினா அப்போ பெரிய கோயில்லாம் இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. சாமி சிவலிங்கமாக இருந்திருக்காரு அந்த ஊரில். பக்கத்தில் ஒரு வன்னி மரம் இருந்திருக்கு, ஒரு கிணறு இருந்துச்சு.
என்ன
தாலி கட்டினா குடும்பம் நடத்தினா விட்டுட்டு போயிட்டான் மதுரைக்கு. அப்புறம் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டான். எங்கள் வீட்டில் எல்லாம் சமாதானப்படுத்திட்டு அங்கே போய் அப்படியே
அதாவது
அதனால தாலியே வந்துச்சு. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயராத்திர கண்ணன் வந்த காரணம் அதுதான்.
என்ன சொன்னீங்க ஐயா? பொய்யும்
பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் ஆர்த்தவர் கண்ணன் இது மாதிரி விட்டுட்டு போனதுனால தாலிங்கிற ஒரு மரபு இந்த ஊர் தாலி கிடையாது.
ம்
தொல்காப்பியத்தில் வருது அடையாளம்.
அடையாளத்துக்காக. அப்போ அவன் கட்டிட்டு போட்டான். இவ என்ன செஞ்சான்னு தெரியல, தேடிட்டு போயிட்டா, புருஷனை தேடிட்டு கிளம்பி போயிட்டா. அங்கே போய் பார்த்தா நீ எனக்கு யாருன்னே தெரியாதுன்ட்டான் அவன். ஒரே பஞ்சாயத்து ஆகி போச்சு. இந்த சொக்கநாதர் சாமி சாமி சன்னதியில் தான் பஞ்சாயத்து நடக்குது மதுரையில். அந்த பொண்ணு ரொம்ப வருந்துறா, எனக்கு யார் உனக்கு யாரும்மா தாலி கட்டினான்னு சொல்லிட்டு யாரும்மா உனக்கு சாட்சி, நீ ஏமாத்துறேன்னு நான் சொல்கிறேன்னு சொல்கிறான் எல்லாரும். அப்போ எனக்கு யார் சாட்சி? அந்த தாலி கட்டின இடத்துல அந்த சிவலிங்கமும் அந்த கிணறும் அந்த வன்னி மரம் தான் சாட்சி, வேறு யாரும் எனக்கு சாட்சி சொல்லுவான்னு அந்த பொண்ணு. உடனே மறுநாள் காலையில் வந்து பார்த்தா சொக்கநாதசாமி சன்னதியில் ஒரு கிணறு, ஒரு வள்ளி மரம், ஒரு லிங்கம் மூணு வந்து உட்காந்துருக்கும். அதனால அவருக்கு பேர் சாட்சி சாட்சிநாதர்னு அவருக்கு பேர்.
சாட்சி சொல்லவே வந்துட்டார்.
புறம்பயத்து சாமி பேர் சாட்சிநாதர்னு பேர். அதான் அந்த சாட்சிநாதர் அவருக்கு புறம்பயம். அதான் லார்ட் சாட்சிநாதர்னு அவர் சொல்லுவார், சரத்குமார் அந்த இதில் சொல்லுவார். அந்த நூல் அது முழுக்கவே அந்த புறம்பயத்தில் வந்து இது
போர்
விநாயகர் ரொம்ப விசே விசேஷமானவர்.
திருப்பரங்குன்றம் போர் ஒன்று போர் போர்
ஆ புறம்பயத்தில் வெண்ணி பறந்தலை போர் அங்கே தான் நடந்தது. புறம்பயம் போர்க்களம்னு அது அதுதான் வந்து புறம்பயம் போர்க்களம் அது.
மேலே கிளம்புற மக்கள் போர்.
ஆமாம், அந்த இவன் அபராஜிதவர்மன் சொல்லக்கூடிய ஒரு ராஜாவை ஜெயிச்சு அங்கே அவனுக்கு பள்ளிப்படை கோயில் அமைதெல்லாம் பொன்னியின் செல்வன் நல்லா பார்க்கலாம் அதெல்லாம். அதே மாதிரி அங்கே அந்த உள்ள பிரளயங்காத்த விநாயகர்னு அங்கே உள்ள விநாயகருக்கு ரொம்ப விசேஷமான பேர் அவருக்கு. விநாயகர் வந்து ஒரு காலத்தில் அந்த விநாயகர் அதுக்கும் அந்த விநா சுயம்பு மூர்த்தி அந்த விநாயகர் மேலெல்லாம் சங்கு இப்பி அதெல்லாம் இருக்கும் அது திருமேனியில். ஒரு பிரளயம் வரும்பொழுது அங்கே கடல்லெல்லாம் ஃபுல்லாக அவர் உள்ளே வாங்கிக்கிட்டாராம். அதனால் அவர் மேலே அப்படி ஆகி போச்சுன்னு சொல்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம், தேனில் மட்டும்தான் அபிஷேகம் ஆகும். ஒரு சொட்டு தேன் கூட கீழே விழாது, எல்லாத்தையும் உள்ளே உறிஞ்சிருவார் தேன் போல. அப்பேற்பட்ட விநாயகர் மூர்த்தி அந்த ஊரில் இருக்கார், புறம்பயத்தில் இருக்கார். அந்த திருப்புறம்பயத்துக்கு போறார் சாமி சுந்தரமூர்த்தி சாமி. புறம்பயம் போற்ற சேரும் உள்ளம் மிக்கு எழமை பதிகம் பாடி செல்கின்றார். எப்படி பாடுறார்? அங்கம் ஓதி ஓர் அரைமேற்றலி என்று எடுத்து அமர் காதலில் பொங்கு செந்தமிழால் விரும்பு புறம்பயம் தொழப்போதும் என்று எங்கும் மன்னிய எண்ணிசை பதிகம் புனைந்து உடன் எய்தினார். திங்கள் சூடிய செல்வர் மேவும் திருப்புறம்பயம் சேரவேயே என்று சொல்கிறார். இந்த பாடலுடைய விளக்கத்தையும் இந்த பாட்டில் பாடுற பதிகத்தையும் நம்ம சாப்பாடு பிறகு பார்ப்போம். மணி ஆகிட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது ஒரு மணிக்கு. அப்புறம் சாப்பாட்டில் பாதியில் நிற்கும், அதனால் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுங்க. சீக்கிரம் விட்டேன் உங்களை, ஒரு மணிக்கு முன்னாடியே விட்டேன். அப்புறம் என்ன பண்ணணும்,
ரெண்டரை மணிக்குள்ளேயே வந்துடுறேன்.
ரெண்டு மணிக்கு உள்ளே வந்துருக்கணும்.
ரெண்டரை மணிக்காவது அட்லீஸ்ட் வந்துடணும்.
ரெண்டரை மணிக்கு.